எப்படி அண்ணா, மோர் நல்லா இருக்கு மோர் அண்ணா. அண்ணோய், நல்லா இருக்கு மோர். ஆமாம், நல்லா இருக்கு மோர். எப்படி நல்லா இருக்கு? ஆ, நல்லா இருக்கு, ரைட். உங்களோட கருத்து சொல்லுங்க அம்மா. எப்படி மோர் எப்படி கண்டு? ஊறுகாய் போட்டிருக்கு, பச்சை மிளகா போட்டு, வெங்காயம் போட்டிருக்கு, இஞ்சி போட்டிருக்கு.
இஞ்சி. குடிங்க.
இஞ்சி. அப்படி அப்படி அண்ணா, அப்படி நல்லா நல்லா மோரா?
எல்லாம் சரியே.
அப்படி நல்லா இருக்கா மோர்?
இல்லாமல் சரி. நாங்கள் தண்ணி கலக்கிறது கூட ஏனண்டா தண்ணி கலக்கினா அது பச்சை தண்ணியா போயிடும். ஆ? 10 லிட்டர் தயிருக்கு 15 லிட்டர் தண்ணி தான்.
பச்சை மிளகாய், ஊறுகாய், இஞ்சி. பாருங்க மக்களே, மோர் நல்லூரில்.
குடிங்க, குடிங்க, குடிங்க. கப்படுங்க, கழுவி வச்ச கப்பு.
நல்லூரில் மோர்த்தானம். மோர் தான் சார். பாருங்க, செட்டிஸ்டி. அம்மா, அவருக்கு மோர் குடிங்க, மோர்.
எல்லாம் கணக்கா இருக்கும்.
எப்படி மோர் நல்லா இருக்கா அண்ணா? நல்லா இருக்கா மோர்? அண்ணா, நல்லா இருக்கா மோர்? எப்படி நல்லா இருக்கா ஐயா? எப்படி மோர் எப்படி நல்லா இருக்கா ஐயா?
குடிக்க விடுங்கப்பா. நீ அடுத்து நீ கொடுத்து போட்டது தண்ணி விடாத குடிக்க அடி என்ன கொடுக்குறோம், கொடுக்கல, குடிக்க வராது.
இல்லை, வேண்டாம், இதை இருக்கத்தான் நீங்கள். எப்படி மோர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
இந்த கப்பே காப் தானே வேற.
என்ன கட்டம் இப்படி தந்துட்டு இப்படி நாங்களும் மாஸ்க் உங்களை மாதிரி போட்டுக்கலாம்.
ஓ, என்ன அதுதான். இவர் அப்படி தான், இவர் அப்படி, இவர் தான்.
வெளியே போட்டுக்கிட்டு
கப்புக்கு ஏதாவது முதல்லங்க. நல்லா இருக்கும். அது ஒன் பண்ண இல்லாம ட்ரை பண்ணணும். நாங்க லிங்க் அனுப்புவோம் அந்த டைம்ல.
நல்ல மோரா ஐயா? நல்லா மோரா எப்படி?
ஓ, அவ எங்க பார்க்கலாமோ?
நல்லா இருக்கு.
லிங்க் அனுப்புவோம். ஓ, ஓகே. இப்ப இந்த ப்ரோக்ராம் தொடங்கிக்கானப்பா லிங்க் வரும். இப்ப முன்னுக்கு வராது.
ஓ ஓ ஓ ஓ. ஃபேஸ்புக்கில் ஒன்று வரும், மற்றது யூடியூப்ல வரும்.
நீங்க குடிக்க இல்லையா? ஆ?
ஓ, மற்றது ஜாலரசனில் அவ ஒதுக்க போடுவோம். ஜாலரசனில் அவ போடுவீங்க.
ஓ, இப்படி into the bucket.
Thank you. ஆமாம், thank you.
Thanks ஐயா.
வாங்க. களி நல்லா. அதுல ஒரு ஆள் அப்போ உப்பு காணாம. என்னண்டு இப்படிதான்
உப்பு புளி எல்லாம் கணக்கா இருந்தா வெங்காயம் எல்லாம்.
குடிக்க விருப்பமா இருக்கு.
எப்படி மோர் எப்படி நல்லா இருக்கு ஐயா?
நீங்களும் குடிங்க. எடுத்து கொண்டு வாங்க. கொண்டு போய் எடுத்து கொண்டு நடராஜானி சொன்னா எடுத்துட்டார், வீடியோ எடுத்தார்.
எடுத்து முடியும். எங்க இருக்கும் மோர்? அதுவும் திரும்பி இருக்கும். பழகும் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் பழகிட்டாச்சு.
குடிங்க குடிங்க குடிங்க, என்னன்னு குடிங்க.
தானசாமி.
அன்றைக்கு இங்க இது இல்லை. நல்ல ஆதீனத்துல கட்டுங்க.
சூப்பர். என்ன ஊறுகாய் போட்டு.
ஊறுகாய், இதெல்லாம் அடிச்சு மிக்ஸ் பண்ணி இஞ்சி மோர் மாதிரி கரைச்சி கிடக்கு என்று சொல்லி நம்ம மக்கள் கடுங்க. இன்னொன்று குடிங்க.
குடி.
உடம்புக்கு நல்லா இருக்கு.
நல்லா நல்ல சாமோர். ஓகே.
வெங்காயம்.
ஒரு போஸ்ட் பண்ணாங்க. அவ்வளோதான். தோட்டத்தில் போட்டிருந்தோம். காணிக்க போகிறேன்.
உங்களுக்கு கொண்டு வாங்க, விட்டு தரலாம்.
படம் எடுத்து போட்டுருக்கோம்.
மோர் இந்த நிலப்பாட்டை பற்றி சொல்லுங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. எல்லாம் சரி.
கோப்பா இருக்கு, சங்கமம்.
எல்லாமே சரியா இருக்கு.
அது பேர் செல்வராஜாவா?
வந்து லோ துறை படிச்சு முடிச்சு ஒரு வேலை கவர்மெண்ட்டுக்குள்ள வேலை செய்யறது பக்கத்தில்.
அவர் தான் நான் அவருக்கு லேப்டாப் லேப்டாப் கொடுத்தேன் நான்.
வாங்க, இதுக்கு இருக்கு, வாங்க.
அவர் அதை போட்டார். நான் ஒரு பழைய லேப்டாப் கொடுத்தேன். அதை வந்து அதுக்குள்ள நான் கொரியர்ல இருந்து தொப்பி கொடுத்தேன்.
நல்லா இருக்கும் ஐயா. எல்லாம் சரியா உப்பு புளி. 10 திருவிழா போகிறோம். இப்போ 17 ஆச்சு போகிறேன். 17 எத்தனை?
Okay, right.
என்ன மாதிரி இருக்கு?
ஓகே.
உப்பு புளி.
ஐயா எங்கேருந்து வாரீங்க ஐயா?
மலேசியால இருந்து.
மலேசியா. நீங்கள் சார்? சிங்கப்பூரா?
குடிங்க, தாராளமாக இருக்கு.
படியா குடிங்க. எப்படி இலங்கை எப்படி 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 இலங்கை இருக்கு?
ஓகே.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கா மோர்?
ஓ, நல்லா இருக்கு.
எங்க சிங்கப்பூர்? எவ்வளோ?
தண்ணி விடலாம்.
எவ்வளோ சிங்கப்பூர்?
எல்லாம் ஓகே.
பொங்கல்.
பொங்கோட். தமிழ் ஜனாதிபதி வந்திருக்கார்.
என்னது?
தமிழ் ஜனாதிபதி வந்திருக்கார். சிங்கப்பூர் ஜனாதிபதி தமிழ்ல வந்திருக்கார். யார் வந்தார்?
ஓம்.
கேள்விப்படுறீங்களா?
அந்த ஸ்லோன் ரோட் டெம்பிள் தெரியுமா?
ஃபோன் பண்ணி எல்லா ரூல்ஸும் சொன்னார். எங்களுக்கு என்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டா சொல்லி. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் சொல்லுங்க, அதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஒரு கொஞ்சம் என்ன நான் சொன்னேன் அப்படி ஒரு கொஞ்சம் போடணும். அதுதான். வாங்க ஐயா, குடிச்சதை இந்த கழுவுற இதுக்கு போடுங்க. வாங்க, ரைட், நன்றி. வாங்க. சரி, வாங்க.
இல்லை, இந்த இந்தியா அறிமுகப்படுத்தி விடுறோம்.
ஆ, படுத்திடுங்க. சார், ராமலிங்கம் சார், இனி வருவீங்க பாருங்க. இந்த பூசை முடிஞ்ச என்ன பூசை முடிஞ்ச இல்லை என்ன ஆக்கள் வருவீங்க என்ன வடையா குடிங்க. இல்லை, கழுவி. இந்தா, என்ன குடி குடிங்க. அதுக்கு மட்டும் இதுல ஊறுகாய் கலந்துருக்கு. ஊறுகாய் கொடுக்குறாரு. ஓரளவு ஆக்கெல்லாம் இதை குடிக்கணும். அப்படியே இறக்கப்தான். கலக்கிட்டா வெங்காயம் வடியில் கலக்கினா தான் பேட்டரி. ஏன்னா வெங்காயம் கீழே போகும்.
தம்பி விரட்டு.